ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Sana lifestyle. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறோம். ஷாப்பிங்னு சொன்னாலே எல்லாருக்குமே ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதே மாதிரி தான் நானும் ஜாலியாக கிளம்பிட்டு ஷாப்பிங்னு ஒரு சின்ன பேப்பரில் எழுதி கொடுத்தாலே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஷாப்பிங்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆல்ரெடி வீட்டில் க்ராசரிஸ் கொஞ்சம் இருந்துச்சு, இன்னும் கொஞ்சம் மட்டும் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதனால நாங்கள் வாங்க போயிட்டோம். ஷாப்பிங் பண்ணும்போது ஒரு ஆனந்தம் இருக்கும் பாருங்கள், யாராலையும் சொல்லவே முடியாதுங்க. நமக்கு பிடிச்சது பிடிக்காதது இருக்கிறது எல்லாமே அள்ளி போட்டுருவோம். அப்புறம் பில் போடும்போது தான் நமக்கு தெரியும், ஆஹா இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல் வாங்கணும், தம்பி தம்பி இதை கொஞ்சம் எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி எக்ஸ்கியூஸ் பண்ணி நிறையா டைம்ஸ் நான் வந்து திங்ஸ் எல்லாம் நான் ரிஜெக்ட் பண்ணியிருக்கேன். உங்களில் பல பேர் என்ன மாதிரி ரிஜெக்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கவங்களாம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். திங்ஸ் வேணும் அங்கே போய் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஒன்றுமே செட் ஆகாது, இருக்கிறது எல்லாமே அள்ளி போட்டு வந்துடும். சரி எழுதி வச்சுட்டு தான் போகலாம் அப்படின்னு பார்த்தாலுமே தேவையில்லாத பொருட்கள்லாம் உள்ளே அள்ளி போட்டுருவோம். அது மாதிரி நான் இன்றைக்கி வந்து ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் எடுத்து போட்டிருக்கேன். ரெண்டு பொருள் என்னென்னு வீடியோ எண்டில் நான் சொல்கிறேன். இந்த டிவி பார்க்கும்போது டிவி மட்டும் நாங்கள் பார்க்குறதில்ல, அதில் வர ஆட்ஸ் தான் நானும் சரி என் பையனும் சரி ரொம்ப விரும்பி பார்ப்போம். இதில் ஏதாவது ஒரு திங்ஸ் வந்துட்டால் போதும், சாக்கோஸ், பிஸ்கெட்ஸ், ஏதாவது காஃபி பவுடர் ஏதாவது வாங்கி ட்ரை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய மைண்டில் இருந்துகிட்டே இருக்கும். எங்கள் அது மாதிரி எங்கள் அக்காவும் அப்படியே தான் பல வருடத்துக்கு முன்னாடி புது காஃபி பவுடர் லான்ச் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து ஆட் நிறையா சூப்பர் சூப்பராக போட்டிருந்தாங்க. அப்போதைக்கு இந்த ஆட் பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப இதுவாக இருக்குது, சனா நீ எனக்கு வாங்கி கொடு அப்படின்னு சொல்லியிருந்தா. நானும் வாங்கி கொடுத்துட்டேன். குடித்ததுக்கப்புறம் அவளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கல, கொஞ்சம் தான் சுமாராக பிடிச்சிருந்துச்சு. அது மாதிரி நாங்களும் மல்டி கிரைன் சாக்கோஸ், அது வந்து வெண்ணிலா ப்ளஸ் சாக்கோஸ் ஃப்ளேவர் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். என் பையனும் சாப்பிட்ணும் அப்படின்னு நான் நினச்சி தான் வாங்கிட்டு வந்தேன். அவனுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, எனக்கும் பிடிச்சிருந்துச்சு. புதுசாக அதை ட்ரை பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ஓட்ஸ் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் அவல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளேக்ஸ் அத்தை வாங்கியிருந்தாங்க. பருப்பு, துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு அதுவுமே நாங்கள் வாங்கியிருந்தோம். பட் எனக்கு கரெக்டாக அக்யூரேட்டாக இந்த பருப்பு இது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எப்போவுமே கன்ஃபியூஷனாகவே இருக்கும். பட் சமைக்கும்போது நான் கரெக்டாக சமைச்சிருவேன். பட் இந்த பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் தெரியாது. ஏன்னா நான் இப்போ தான் வந்து சமையல் வந்து கற்றுட்ருக்கேன் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில். சால்ட்டு வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் வெள்ளை உளுந்தம்பருப்பு, கருப்பு உளுந்தம்பருப்பு ரெண்டு வாங்கியிருந்தோம். தம்பிக்காக வந்து உளுந்தங்களி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஃப்டீன் டேஸாக என் மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சு. அதனால ரெண்டு பாக்கெட் உளுந்தங்களி செய்கிறதுக்காக நான் வாங்கிட்டேன். பையனுக்கு சாலிட் ஃபுட் ஸ்டார்ட் பண்ணும்போதே ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு அம்மா உளுந்தங்களி தான் ப்ரிஃபர் பண்ணியிருந்தாங்க. அம்மா பொடியெல்லாம் வறுத்து அரைச்சி கொடுப்பாங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த டைம் வந்து நான் ட்ரை பண்ண போகிறேன். பட் எப்படி வருதுன்னு எனக்கு தெரியல. ஸ்டார்ட் பண்ணதுனால அவனுக்கு என்னமோ இந்த உளுந்தங்களிங்கிறது ரொம்பவே பிடிக்கும். எப்போ கொடுத்தாலும் அவன் நல்லாவே சாப்பிட்டுப்பான். பிஸ்கெட் வந்து ரொம்பவே ஸ்பெஷல். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த நைஸ் டைம் அப்படிங்கிற பிஸ்கெட் ரொம்ப பிடிக்கும். நாங்கள் வந்து சீனி பிஸ்கெட் அப்படின்னு சொல்லுவோம் சின்ன பிள்ளையிலேருந்து. ஸ்நாக்ஸ் எதுவும் நான் சாப்பிட மாட்டேன். பட் கடலை சம்மந்தமாக இருக்கிற ஸ்நாக்ஸ் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். கடலை மிட்டாய், கடலை பருப்பு, எள்ளு மிட்டாய், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் அது கொஞ்சம் வாங்கியிருந்தேன். மாமாஎர்த்தோட லிப் பாம் நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் அது காலியாக போனதுனால மறுபடியும் நான் வாங்கிட்டேன். ஃபேஸ் வாஷ்மே நான் மாமாஎர்த் தான் யூஸ் பண்ணுவேன். மேக்ஸிமம் நான் மாமாஎர்த் ப்ராடக்ட் தான் நான் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் தம்பிக்கு பேபி லோஷன், கண்டென்ஸ்டு மில்க், அதுக்கப்புறம் ஜிஆர்பி நெய், லைசால், த்ரீ ரோசஸ், அதுக்கப்புறம் பட்டர், இது எல்லாமே நாங்கள் வாங்கியிருந்தோம். எங்கள் வீட்டில் இருக்கும்போது கஸ்டர்ட் பவுடரில் நான் வந்து ஃப்ரூட் மிக்சர் அந்த மாதிரி நான் பண்ணி கொடுப்பேன், ஃப்ரூட் சாலட் அப்படிங்கிற மாதிரி. சரி இங்கே ட்ரை பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன். பட் சிக்கலை. இந்த தடவை வந்து கஸ்டர்ட் பவுடர் சிக்கிட்டா அப்படி, அதனால் அதையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கு தோசை சுட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை பாசி பருப்பும் நான் தேடிட்டே இருந்தேன். பட் கிடைக்கவே இல்லை. பட் கடைசியில் ஒரு பொண்ணு வந்து எடுத்து கொடுத்துட்டா அப்படி, பச்சை பாசி பருப்பு வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஷாம்பு, அதுக்கப்புறம் டொமேட்டோ கெச்சப். இது வந்து பெரிய பாட்டில் தான் இருந்துச்சு. பட் நமக்கு அவ்வளோ தேவைப்படாது, எப்போயாவது தான் சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன இதுலேயே நான் வந்து எடுத்துட்டேன். கிளியர் ஷாம்பு அவ்வளோதான் நாங்கள் வாங்கியிருந்தோம். லைசால் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய பாக்கெட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் குட்டி பாக்கெட் இருந்துச்சு. ஃப்ளேவர்ஸ் வந்து நிறையா இருந்துச்சு. பட் அத்தை சொல்லிட்டாங்க ரோஸ் ஃப்ளேவர் அதெல்லாம் வேணாம், லெமன் ஃப்ளேவர் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் மீடியம் சைஸ் இருக்கிறது லைசாயிலே நான் எடுத்துட்டேன். பையனுக்கு டேட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். இது ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே டேட்ஸ் டேட்ஸ்ன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான். அதனால் அவனுக்கு ஓப்பன் பண்ணி ரெண்டு கொடுத்துட்டு பாக்ஸையுமே அவன் எடுத்துகிட்டு போயிட்டான். அப்புறம் வந்து தான் எனக்கு பாக்ஸ் கொடுத்தான். இந்த மாதிரி ஒரு எம்டி ஸ்டோரேஜ் பாக்ஸில் வந்து நமக்கு தேவைப்படுற பொருள் எல்லாமே நாங்கள் அதில் ஸ்டோர் பண்ணிக்குவோம். வேணுங்கிறப்ப எடுத்து நாங்கள் பாக்ஸில் கொட்டி வச்சுக்குவோம். மற்றபடி எல்லாமே இதில் தான் இருக்கும். திங்ஸ் எல்லாமே நாங்கள் இதில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம்.
தேவைப்படாத அந்த ரெண்டு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டென்ஸ்டு மில்க்கும் டொமேட்டோ கெச்சப்பும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா குட்டி லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.